Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney ரெசிபிங்க. இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ chutney செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காய் வந்து ரொம்ப முத்தின தேங்காய் இல்லாமல் கொஞ்சம் மீடியமான இலசான தேங்காவாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தேங்காய் chutney சுவையாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டு முழு முந்திரி சேர்த்துருக்கேன். துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். பூண்டு பற்கள் ஒன்று சேர்த்துருக்கேன். பெரிய சைஸுன்றதுனால ஒன்று சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ் பூண்டு பற்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் ரெண்டு சேர்த்துக்குங்க. இதில் காரத்துக்கு பச்சை மிளகாய் ஆறு சேர்த்துருக்கேன். இது நல்ல காரமாக இருக்கும். நீங்கள் காரம் ஜாஸ்தி சாப்பிட மாட்டீங்கன்னா ஒரு நாலு மிளகாய் சேர்த்துக்குங்க. ரெண்டு மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ இந்த தேங்காய் chutney பார்த்திங்கன்னா நான் கெட்டியான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டில் கால் டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் இப்போ சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. நீங்கள் தேங்காய் chutney எத்தனையோ முறையில் ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் chutney பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா தேங்காய் சட்னினாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த தேங்காய் chutney பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை இது எல்லாத்துக்கும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.